கலந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நபித்தோழர், இஸ்லாமிய படையை சார்ந்தவர், உருவிய வாளோடு வேங்கை போல விவேகமாக மிக நுணுக்கமாக எதிரிகள் படைக்கு உள்ளே நுழைந்து ரொம்ப முன்முறமாக நின்று போராடுகிறார். சஹாபாக்கள் வியப்படைந்தார்கள், நம்முடைய படையில இப்படி ஒரு மனிதரா, இப்படி ஒரு வீரரா என்று சஹாபாக்கள் வியப்படைந்தார்கள். அந்த வீரரை பார்த்து, அந்த மனிதரை பார்த்து சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு பேசினார்கள். நபிகளார் என்ன பேசினார்கள் தெரியுமா? நம்மட கண்ணுக்கு முன்னாடி ஒரு போர் நடந்து அந்த போர்ல நம்ம எதிர்பார்க்க முடியாத வகையில ஒருத்தர் போராடுகிறார், நம்முடைய படைக்கு சார்பாக பாடுபடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பற்றி சஹாபாக்கள் போற்றி பேசுகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வேறு விதமாக பேசினார்கள். எப்படி பேசினார்கள் தெரியுமா? நீங்கள் நரகவாதியை பார்க்க வேண்டும் என்றால் இப்பொழுது யாரை நீங்கள் போற்றி புகழாரம் பாடி பேசினீர்களோ, வித்தகாரன் தான். நம்மட பாசையில சொல்ல போனா ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து நிக்கின்ற பொழுது தனியாளா நின்று சண்டை பிடிக்கிறான்னு சொன்னா அவன் கொஞ்சம் வித்தையை கத்துக்கிட்டவன் தான், ரொம்ப விளையாட்டு தெரிஞ்சவன் தான் அப்படின்னு சொல்லுவோமே. யாரை நீங்கள் புகழ்ந்து பாடினீர்களோ, புகழ்ந்து பேசினீர்களோ அவரை பார்த்து நபிகளா சொல்கிறார்கள், நரகவாதியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அவரை நீங்க பார்த்து கொள்ளுங்க ரசூலுல்லாஹ். இதை சொன்ன உடனே ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் இருந்த நபித்தோழர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த யுத்தத்தில முன்முறமா யுத்தம் செய்து கொண்டிருந்தாரே மனிதர், அவருக்கிட்ட இவர் போகின்ற பொழுதே சொல்லாயின் தூதர் சொன்னார்கள், இவர் நரகவாதி என்று. இவர் நரகவாதி என்றால் என்ன காரணத்தினால் நபிகளார் சொன்னார்கள் என்பதனை நான் பார்க்க வேண்டும் என்று நபிகளார் சொன்னதை காதில் கேட்ட இன்னும் ஒரு நபித்தோழர் யுத்தத்தில் முன்முறமாக நின்று போராடக்கூடிய அந்த மனிதருக்கு பக்கத்துல போறார். அந்த மனிதர் ஓடினால் இவரும் ஓடுகிறார், அந்த மனிதர் திரும்பினால் இவரும் திரும்புகிறார், அவர் அங்கால் ஓடினால் அவர் ஓடக்கூடிய திசைக்கு இவர் ஓடோடி செல்கிறார். அவரை ஃபாலோ பண்ணி கொண்டே இருக்கிறார். இறுதி கட்டத்தில் அந்த யுத்தத்தில் முன்முறமாக ஈடுபட்டு கொண்டிருந்தாரே மனிதர், அவருக்கு ஒரு வெட்டு விழுது, காயம் ஏற்படுது. காயம் ஏற்பட்டு அதனுடைய வலி தாங்க முடியாமல் தன்னுடைய கரத்தில் இருந்த வாள் இருக்கிறதே, இந்த வாளை நிலத்தில் அதன் பிடியை குத்திவிட்டு வாளுடைய முனை இருக்கிறதே கூர்முனை, அதை தன்னுடைய நெஞ்சில் வைத்து தன்னுடைய நெஞ்சை அமிழ்த்தி மௌத்தாகிறார், தற்கொலை பண்ணிக் கொள்கிறார். சஹாபிகள் ஆச்சரியப்பட்டு பார்த்த ஒரு மனிதர் ஒரு யுத்த களத்தில் இஸ்லாமிய படைக்காக முன்முறமாக நின்று போராடியவர். சஹாபாக்கள் என்ன கண்ணோட்டத்தில் பார்த்தார்கள்? இஸ்லாமிய படைக்காக போராடுகிறார், கஷ்டப்படுகிறார், தியாகப்படுகிறார், விளையாட்டுக்காரன் தான், வித்தக்காரன் தான், சப்ஜெக்ட் எல்லாம் தெரிஞ்சவன் தான், கத்துக்கிட்டவன் தான், இப்படி ஒருத்தர் நம்முடைய படையில இருந்திருக்கிறாரா? ஆச்சரியமாக வியப்பாக பார்த்து பேசினார்கள். நபிகளார் பார்த்து பேசியது, இவர் நரகவாதியை பார்க்க வேண்டும் என்றால் இவரை பாருங்கள் என்றார்கள். நபிகளாருடைய முன்னறிவிப்பு. நபிகளாருடைய காலத்திலே நபிகளார் ஒரு முன்னறிவிப்பை சொன்ன பொழுது நபிகளார் சொன்னால் பொய்யே ஆகாது. எதற்காக நபிகளார் இவரை நரகவாதி என்று சொன்னார்கள் என்பதனை பார்ப்பதற்காக வாட்ச் பண்ணி ஃபாலோ பண்ணி இன்னும் ஒரு நபித்தோழர் களத்தில் இருக்கிறார். அந்த நபித்தோழர் பார்த்ததை அல்லாஹ்வுடைய தூதரிட்ட வாரார். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் நபிதான் என்பதனை ஏன் ஒருவர் மரணிக்க போகிறார், அவர் அவருடைய மரணம் கடைசி கட்டம் நரகமாக அமைய போகிறது, நரகவாதி என்று சொன்னீர்களே, அது உண்மையாகிவிட்டது. அல்லாஹ்வின் தூதரே, நீங்க யாரை காட்டி நரகவாதி என்று சொன்னீங்களோ அவரை நான் ஃபாலோ பண்ணி போனேன், அவர் ஓடுற திசையெல்லாம் அவருக்கு பின்னால ஓடினேன், போற திசையெல்லாம் நானும் போனேன். யுத்தத்தில கடைசியில அவருக்கு ஒரு வெட்டு விழுந்துச்சு, அது அவரால் தாங்க முடியாம போயிட்டுது, ரத்தம் பீரிட்டு பாஞ்சிச்சு. அதனால் என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த வேதனையை தாங்க முடியாம தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய கத்தி, அந்த வாளை பிடியை மண்ணில் குத்தி வைத்து விட்டு கூர் முனையை நெஞ்சில் வைத்து தன்னை அழுத்தி தன்னை மாய்த்து கொண்டார், தற்கொலை பண்ணி கொண்டார். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் நபிதான் என்பதனை உறுதிப்படுத்துகிறீர்கள் என்று நபிகளாருடைய முன்னறிவிப்பை நபிகளாருடைய காலத்திலே கண்ணால் கண்டவர்கள் அந்த தோழர்கள். இது நபிகளார் முன்னறிவிப்பை சொன்னால் நபிகளாருடைய காலத்திலே சஹா